ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
அனைத்தும் அகத்திய பெருமான் அளித்ததே என்பதையும் இந்நிலையில் அவர் திருவடியிலிருந்தும் வாலைச்சித்தர் திருவடியிலிருந்தும் கூறிக்கொண்டு, அதைப்போல் அனைவருக்கும் அனைத்தும் அளிக்க வேண்டும் அவர் கூறியவுடன் ஒரு நிமிடம் அதிர்ந்தேன். அதிர்ந்த நிலை கைலாயமே உதிர்ந்த நிலையாக இருந்தது என்னிடம். இவ்வளவு பெரிய சித்தனாக, விஸ்வாமித்ரனாக, ராஜ ரிஷியாக அனைத்தையும் தெரிந்துவிட்டேன் என்ற நிலையில் அங்கு நானும் எதையும் தெரிந்து கொள்ளவில்லை என்று அகத்திய பெருமான் உரைத்தது இடியாக இருந்தது. மறுபடியும் பிடித்தேன் அவர் திருப்பாதத்தை. ஐயா, மன்னித்து விடுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும் என்று உரைத்தேன். கூறினார், வாலை சித்தருக்கு தொண்டு செய்
ஓம் அகத்தீசாய நமக.
என்று உரைத்தார். கண் கலங்கினேன். ஐயா, எனக்கு இன்னும் ஏதும் தெரியவில்லை, எனக்கு ஏதும் புரியவில்லை, நான் ரிஷி நிலையை அடைந்தேனா என்பதே சந்தேகமாக இருக்கிறது என்று உரைத்தேன். உரைத்தார், நீ அனைத்தையும் அடைந்து விட்டாய், வேகமாக யோசிக்கிறாய், அதனால் உன் நினைப்பு வருவதற்கு முன் அடுத்த யோசனைக்கு சென்று விடுகிறாய். இதைத்தான் மானுடர்களும் செய்கிறார்கள். அதனால் இவ்விளக்கத்தை கூறுவதற்கு நீயே சரியானவன், சென்று வா என்று உரைத்தார். வந்து இறங்கினேன். அன்று முதல் பிடித்தேன் வாலை சித்தரின் திருவடியை. இன்று இங்கு அமர்ந்து உம்மிடமெல்லாம் அனைத்திற்கும் வினாக்களுக்கும் விடைகளுக்கும் அனைத்துமாக இருக்கக்கூடிய அகத்தியரின் அருகில் அமர்ந்து பேசக்கூடிய நிலையில் என்னை அமர்த்திய வைத்த வாலை சித்தருக்கும் அகத்தியருக்கும் நன்றிகள் கூறி அமர்ந்திருக்கிறேன். இந்நிலையிலே இப்பெரு விழாவாக, சீற்றம் கொண்ட விழாவாக அகத்திய பெருமானே இங்கு வந்து அனைத்து சபைகளின் சபையில் ஒன்றாக திகழக்கூடிய சபையாக இங்கு இவ்விழாவினை அமைத்திட்ட இச்சிவசபையின் ஆசானுக்கு அகத்திய பெருமானின் வாலைச்சித்தரிடமிருந்து நல் ஆசிகளை அளித்து, அதேபோல் வாலைச்சித்தரின் நொடி பொழுதில் அவர் எண்ணிய எண்ணங்களுக்கெல்லாம் தன் எண்ணங்களை மாற்றி தன் சுயம் கலந்த பொழுதும் சுயம் கலக்காத நிலையிலே அனைத்தையும் மேற்கொண்டிருக்கும் கொங்கு மண்டலத்தின் ஆசானுக்கும் நல்லாசிகள் வழங்கி, அதேபோல் வாலை சித்தரும் அகத்தியருக்கும் அருகிலேயே இருந்து அனைத்து வேலைகளையும் பணிகளையும் செய்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நல் ஆசிகளையும் வழங்கி, வாலை சித்தர் வருகிறார் என்று அதிர்வை உணர்ந்தவுடன் அதிரக்கூடிய தலம் திருச்சி மாநகரம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வதிர் நிலைகளை உணர்ந்தவுடன் அங்கு திருச்சி அதிர்ந்தால் விஸ்வாமித்திரன் அதிர்கிறான் என்பதையும் உமக்கு ஒரு முறை கூற்றாக உரைக்கிறேன். திருச்சி அதிர்ந்து விட்டால் அகத்திய பெருமான் கிளம்பி விட்டார் என்பதை உணர்த்தும் இன்று வரை அவ்வுணர்வே எமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதையும் பெருமையாக உரைக்கிறேன். அந்நிலையிலே வந்தவுடன் மானுடர்கள் என்ற நிலையையும் கடந்து சரணாகதி என்னும் நிலைக்கு தத்துவமாக விளங்கக்கூடிய திருச்சி மாநகரை சார்ந்திட்ட சீடர்கள் அனைவருக்கும் முதற்கட்ட சீடர்கள் நிலையில் உம்மையெல்லாம் அமர்த்தி ஆசீர்வாதங்களை உமக்கும் உமது இல்லத்தை சார்ந்த அனைவருக்கும் அளித்து, இந்நிலையிலே தொலைதூர சாதனங்கள் மூலம் அனைத்தையும் நிகழ்த்தி அனைவருக்கும் பரப்புரைகளை எல்லாம் சிறப்புரைகளாகவும், சிறப்புரைகளெல்லாம் இறையுரையாகவும், இறை உரைகளெல்லாம் ஞான உரையாகவும், ஞான உரைகளையெல்லாம் ஞான மார்க்கமாக மாற்றும் சித்த நிலை கலந்த உரையாகவும் அனைத்தையும் செய்திட்டு அனைத்து நிலைகளையும் கொண்டு சகடையை இயக்கும் அச்சிறுவனுக்கும் சீடனுக்கும் நல்லாசிகளை பகிர்ந்து, அதைப்போல் அவன் நிலையில் அவன் இல்லாத நிலையிலும் அந்நிலைகளையெல்லாம் மேற்கொண்டிருக்கும் சீடனுக்கு நல் ஆசிகளை பகிர்ந்து, உமது மனதில் உள்ள ஐயம் தீரும், உம் நிலை மாறும், உம் சிவசபையுடன் உம் தொடர்பு இன்னும் பல வருடங்கள் தொடரும், உம் உடல் நிலைகளில் அனைத்தும் மாறும். அமர்ந்து யோசித்துக் கொண்டிருந்தாய் அல்லவா, என் நிலையில் எப்பொழுது இந்நிலை தொடருமோ என்று ஒரு சணம் அகத்திய பெருமான் பேசும்பொழுது எண்ணிய அந்நிலைக்கு அவர் பாதத்திலிருந்து அவர் அனுமதியுடன் இம்மாலையை உமக்கு அணிவிக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதைப்போல் இங்குள்ள அனைவர்களுக்கும் மழலையருக்கும் சிவசபையை நோக்கி வாருங்கள். அனைத்து நிலைகளையும் மாற்றி உமக்காக அனைத்தையும் ஐஸ்வர்யங்களையும் செல்வங்களையும் உம் நிலை நீர் எண்ணிய நிலையில் என்னா நிலையிலும் என்னா அளவிற்கு தரக்கூடிய ஒரே இடம் வாலை சித்த சபையும் அகத்திய பெருமானின் திருவடியும் வாலை சித்தரும் அன்னையின் திருவடியும் என்றுரைத்து, இங்கு பல்லவ தேயத்தில் எம் நூலாக உம் நூல் ஒலித்து கொண்டிருக்கும் நிலையிலே லோப முத்திரையுடன் வந்தமர்ந்து காட்சி அளித்து அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கும் அகத்திய பெருமானையும் வாலை சித்தரையும் சக்தி சொரூபத்தில் அமர்ந்திருக்கும் எமது அன்னையையும் திருப்பாதம் தொட்டு வணங்கி அனைவருக்கும் நல்லாசிகள் பகிர்ந்து அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக. விஸ்வமித்ராய நமோ நமக. திரிசங்கு கண்ட மாமுனியே நமோ நமக. திருச்சபை அமர்ந்தவரே நமோ நமக. திருப்பணி செய்கின்ற உயர்பணி உன்னத இறைபணி செய்கின்ற அற்புத சித்தரே நமோ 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 நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.